ஆண்டவரின் அருள்வாக்கு. நம் வாழ்வின் செல்வாக்கு.
இறை இயேசுவில் பிரியமுள்ள பாசத்திற்குரிய இறை மக்களே, தினசரி நம்முடைய வாழ்வு பல்வேறு கோணங்களில், பல்வேறு வடிவங்களில், பல்வேறு வழிகளில், பல்வேறு சிந்தனைகள், பல முறைகளில் நாம் வாழ்ந்தாலும் மீண்டும் மீண்டுமாக கடவுளுடைய அந்த அருள், கடவுளுடைய இறைவார்த்தை நமக்கு வல்லமையும் வழிகாட்டியுமாக, ஞானமும் அறிவும் ஆற்றலுமாக, உயிரும் உறவுமாக மாறுகிறது. அதனால தான் ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு என்கிறோம். இந்த நாளுடைய இறைவார்த்தை நம்முடைய வாழ்வியல் சிந்தனையாக இயேசு அதிகாரத்தோடு கற்பித்தார். The authority of Jesus. மறைநூல் போல அன்றி, மறைநூல் அறிஞர் போல அன்றி அவருடைய போதனை அதிகாரத்தோடு இருந்தது. இந்த அதிகாரம் it was disturbed the Pharisees and Sadducees and educated and elite people in those time. அப்படி என்றால் இயேசுவின் அதிகாரம் என்பது என்ன? மனிதன் கொண்டிருக்கின்ற அதிகாரத்திற்கும் இயேசுவின் அதிகாரத்திற்கும் என்ன வித்தியாசம்? அல்லது இயேசுவின் அதிகாரம் எங்கிருந்து வந்தது? அல்லது இயேசுவின் அதிகாரம் யாருக்காக, எதற்காக? இரண்டு கேள்விகள் தான். இயேசுவின் அதிகாரம் எங்கிருந்து, இரண்டாவது இயேசுவின் அதிகாரம் எதற்காக? அன்புக்குரியவர்களே, மறைநூல் அறிஞர்களெல்லாம் they were astonished and got a fear of authority of Jesus. யூதர்களை பொறுத்த வரைக்கும் அதிகாரம் என்பது மூன்று வகையில் பார்க்கப்பட்டது. மூன்று வகையில்தான் they were received the authority. மூன்று. நம்பர் ஒன் என்னவென்றால், முதலிலே அவர்களுடைய செல்வாக்கு, அதாவது பதவியின் அடிப்படையில் அதிகாரம். அதிக செல்வாக்குடையவர்கள் பதவியின் அடிப்படையில் அதிகாரத்தை பெறுவார்கள், தலைமை குருக்கள், சீஃப் பிரீஸ்ட். இரண்டாவதாக பாரம்பரியத்தின் அடிப்படையில், by the tradition, family tradition, லேவியர் அந்த குடும்பம், லேவியர் குலத்தை சார்ந்தவர்கள், லேவியர் குடும்பத்தை சார்ந்தவர்கள் என்பதாலேயே they were in authority. மூன்றாவதாக சட்டம் படித்தவர்கள், சட்டத்தை ஆழ்ந்து படித்தவர்கள், ஆகையால் அவர்கள் அதிகாரத்தை பெற்றிருந்தார்கள். இயேசுவின் அதிகாரம் பதவியின் அடிப்படையிலும் வந்தது கிடையாது, பிறகு பாரம்பரியமும் கிடையாது, படித்த படிப்பின் அடிப்படையும் கிடையாது என்றால் then where is the authority comes from Jesus? இயேசுவின் அதிகாரம் எங்கிருந்து வந்தது? அவர் சொல்லுகிறார், இயேசுவின் அதிகாரம் என்பது தந்தையாம் கடவுளிடமிருந்து வந்தது. யோவான் எழுதின செய்தி ஏழாம் அதிகாரம் பதினாறாவது வார்த்தை, நான் அளிக்கும் போதனை அது என்னுடையது அன்று, என்னை அனுப்பியவருடையது என்கிறார். நானாக எதையும் கூறவில்லை, என்னுள் இருந்து செயலாற்றுபவர் அந்த தந்தையே என்கிறார். யோவான் எழுதின செய்தி பதினான்காம் அதிகாரம் பத்து, which means the authority from above. அதான் அதோடைய பதில். இயேசுவின் அதிகாரம் கடவுளிடமிருந்து வருகிறது. இப்போ இந்த இயேசுவின் அதிகாரம் எதற்காக?
ஏன் அந்த அதிகாரத்தை அவர் எப்படி பயன்படுத்த, how Jesus was used authority for what reason, எதற்காக அவர் பயன்படுத்துகிறார்? For the life giving. இயேசுவின் அதிகாரம் வாழ்வுக்காக, இயேசுவின் அதிகாரம் மன்னிப்புக்காக, இயேசுவின் அதிகாரம் அருள் ஆசிற்காக. இன்றைக்கு கூட பார்த்தோம் என்றால் தீய ஆவியை பிடித்த அந்த பேயை, பேய் பிடித்தவனை குணப்படுத்துகிறார் இல்லையா? வாயை மூடு, விட்டு வெளியே போ அப்படி என்றால் the authority of Jesus was delivering the devil. ஆகையால இயேசுவின் அதிகாரம் மிகப்பெரிய பலமாய், வாழ்வாய், சக்தியாய், ஆற்றலாய் மக்களின் நலனுக்காக பயன்படுத்தப்பட்டது. ஆக நமக்கென்று சில அதிகாரங்கள் இருக்கிறது. இன்னைக்கு அதிகாரத்தை விரும்புவோர் யாரும் கிடையாது. எல்லாரும் விரும்புகிறார்கள் இல்லையா? திருச்சபையில் அதிகாரத்தை விரும்புகிறார்கள், நாட்டில் அதிகாரத்தை விரும்புகிறார்கள், குடும்ப வாழ்க்கையில் அதிகாரத்தை விரும்புகிறார்கள். இன்னைக்கு போட்டி பொறாமைக்கு காரணமே யார் பெரியவர் என்பதுதான். யார் அதிகாரத்தை செலுத்துகிறார்களோ அவர்கள்தான் பெரியவர்கள். இன்னைக்கு குடும்ப வாழ்க்கையிலும் அதுதான். கணவன் மனைவியை அதிகாரம் செலுத்துவது, அல்லது மனைவி கணவனை அதிகாரம் செலுத்துவது. ஆக அன்புக்குரியவர்களே, நமக்கென்று சில ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள் சில அதிகாரங்களை நாம் பெற்றிருப்போம். ஒரு கணவனாய், மனைவியாய், பெற்றோராய், தந்தையாய், தாயாய். ஆக நமக்கென்று இருக்கக்கூடிய அவரவர் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த அதிகாரம் பொறுப்பென்பது பிறரின் வாழ்வுக்காக, பிறரின் நலனுக்காக பயன்படுத்த வேண்டும் என்பதுதான் ஆண்டவருடைய அழகான ஒரு சிந்தனை. புனித பெரிய கிரகோரி அன்றைக்கு விழா நாயகர், திருச்சபையுடைய திருத்தந்தையர், ஆகிய மறை வல்லுநர். அவர் முழுமையாக தன் அதிகாரத்தை ஏழை மக்களுக்காக பயன்படுத்துகிறார், பிறர் நலனுக்காக. நாமும் நமக்கென்று கொடுக்கப்பட்ட குடும்ப வாழ்வில் நமக்கென்று பொறுப்புகளில் பிறருக்காக பயன்படுத்துகின்ற மனிதர்களாய் மக்களாக வாழ குடும்பம் ஒரு மகிழ்ச்சியான குடும்பமாக மாற இறைவிடத்தில் ஒப்புக் கொடுப்போம். ஆண்டவர் இயேசு நம் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.